யார் இந்த ஐயோ? நம் கண் முன்னே ஒரு கொடுமை நடக்கும் பொழுது நம்மையே அறியாமல் ஐயோ என நாம் சொல்வது ஏன்? ஐயோ என்பது எமனின் மனைவி என சிலர் நினைக்கலாம். அது பொய். ஆரியம் இட்டுக்கட்டிய பொய். விஜயநகர நாயக்கர்கள் இட்டுக்கட்டிய பொய். அப்படியென்றால் ஐயோ என்பது யார்?
தமிழதிகாரம்.
ஐயோ என்பது நம் தாய் தெய்வம் கொற்றவையை அழைக்கும் சொல். ஆரியனும் தெலுங்கனும் இந்த மண்ணில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பே கொடுமைகளைக் கண்டால் ஐயோ என கொற்றவையிடம் முறையிடுவது தமிழினத்தின் வழக்கம். இங்கே வந்த ஆரியனும் தெலுங்கனும் Kotravai வழிபாட்டை சிதைத்து துர்க்கை என்றும் மர்த்தினி என்றும் உருமாற்றினார்கள். Kotravai வழிபாட்டை தமிழினம் துறந்த பிறகும் ஒரு கொடுமை நடக்கையில் தன்னை அறியாமல் ஐயோ என கொற்றவையிடம் முறையிட்டு கொண்டுதான் இருந்தது. இதனை கவனித்த ஆரியனும் தெலுங்கனும் கொற்றவையை தமிழினத்தின் நினைவிலிருந்தே துரத்துவதற்காக ஐயோ என்பது எமனின் மனைவி பெயர் என தமிழினத்தின் காதில் திரும்ப திரும்ப ஓதி தமிழினத்தை நம்ப வைத்து விட்டனர். இதை போல நம் பண்பாட்டின் அடையாளங்கள் பலவற்றை அழித்தொழித்தார்கள் விஜயநகர நாயக்கர்கள். அடிமைப்பட்டு கிடந்த தமிழினம் அதிகார அடக்குமுறைக்கு பயந்து விஜயநகர நாயக்கர் சூழ்ச்சிகளுக்கு பணிந்து போனது. நம் தமிழ் மண்ணை தமிழர்கள் ஆளத் தொடங்கும் பொழுது இந்த நிலை மாறும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.